வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 20.11.2025 விஷ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை ஒன்றுமில்லை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் 6:15. கரணம் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று பிற்பகல் 12:31 வரை. அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று காலை 11:53 வரை விசாகம், பின்பு அனுஷம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை 11:53 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி.
குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
மேஷராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. பண பரிவர்த்தனைகளில் நிதானம் தேவை. எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். மேலதிகாரிகளிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி அலைச்சல்கள் கூடும். பரணி நிதானம் தேவை. கிருத்திகை நெருக்கடிகள் நீங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். வண்டி வாகன சேர்க்கைகள் உருவாகும். வியாபாரத்தில் ஆதரவான நிலை அமையும். உத்தியோகத்தில் முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். பிரச்சனைகள் நீங்கி நிம்மதியான முடிவுகள் கிடைக்கும். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை சந்தோஷங்கள் கூடும். ரோஹிணி ஆதரவான நாள். மிருகசிரீஷம் சுபிட்சங்கள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் அனுகூலங்கள் ஏற்படும். உடன் இருப்பவர்களினால் ஆதாயங்கள் அதிகமாகும். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் உண்டாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மேலதிகாரிகளின் மூலம் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். பிரச்சனைகள் தீரும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மிருகசிரீஷம் அனுகூலங்கள் ஏற்படும். திருவாதிரை பொருள் வரவுகள் கூடும். புனர்பூசம் நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, வரும் காலம் தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். குழப்பங்கள் விலகும். சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பை அதிகப்படுத்துவீர்கள். சொந்த பந்தங்களின் வருகையால் மாற்றமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் கூடும். உத்தியோகத்தில் நினைத்தது நிறைவேறும். வருமானமும் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். புனர்பூசம் பிரச்சனைகள் தீரும். பூசம் வளர்ச்சிகள் உருவாகும். ஆயில்யம் நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் உண்டாகும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். ஆதரவான நிலை அமைய பெறுவீர்கள். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். தடைகள் நீங்கி வெற்றிகள் உண்டாகும். எடுக்கும் முயற்சிகளில் முன்னேற்றங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகம் ஆதரவான நாள். பூரம் நினைத்தது நிறைவேறும். உத்திரம் வெற்றிகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். இடமாற்றம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் விலகும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திரம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். ஹஸ்தம் வருமானம் கூடும். சித்திரை வளர்ச்சிகள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, பொருள் வரவுகள் அதிகமாகும். இருப்பினும் செலவுகள் வந்து நீங்கும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். பேச்சு திறமையால் லாபமான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். பொருள் வரவுகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை செலவுகள் கூடும். சுவாதி வளமான நாள். விசாகம் தடைகள் நீங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
ராசி நேயர்களை, எடுக்கும் முயற்சிகளில் யோசித்து செயல்படவும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். நட்பு வட்டாரத்தின் மூலம் அனுகூலங்கள் உண்டாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சல்கள் கூடும். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. சிந்தனைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாகம் யோசித்து செயல்படவும். அனுஷம் அனுகூலங்கள் உண்டாகும். கேட்டை லாபங்கள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களை, வியாபாரத்தில் செலவுகள் கூடும். பணியில் நிதானமாக செயல்படவும். அலைச்சல்களினால் மாற்றமான நிலை ஏற்படும். எதிர்ப்புகள் விலகும். பேச்சுக்களில் நிதானம் தேவை. பண பரிவர்த்தனைகளில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் உருவாகும். அமைதியுடன் செயல்படவும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் செலவுகள் ஏற்படும். பூராடம் எதிர்ப்புகள் விலகும். உத்ராடம் மாற்றங்கள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மகரம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களை, பொருள் வரவுகளினால் சேமிப்புகள் கூடும். பணியில் சாதகமான நிலை ஏற்படும். அலைச்சல்கள் அதிகமாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். மற்ற ஊழியர்களிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்ளவும். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்ராடம் சேமிப்புகள் கூடும். திருவோணம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். அவிட்டம் கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கும்பம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களை, பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். மாலை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். பணியில் கௌரவமான நிலை ஏற்படும். உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். எதிர்ப்புகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்டம் சந்தர்ப்பங்கள் கூடும். சதயம் மாற்றங்கள் உண்டாகும். புரட்டாதி நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். தேகநலன் சீராகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆதாயங்கள் அதிகமாகும். வேகமாக செயல்பட்டு முன்னேற்றம் அடைவீர்கள். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் வேகமாக செயல்படுவீர்கள். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரட்டாதி ஆதாயங்கள் கூடும். உத்திரட்டாதி ஆதரவான நாள். ரேவதி, வேகமாக செயல்படுவீர்கள்.
Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுங்களை எங்களுக்கு பதிவுகள் பண்ணுங்க.